வடமாகாண கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்குகின்ற சமகால பிரச்சினை தொடர்பாக இந்த ஊடக சந்திப்பு நாங்கள் நடாத்துகின்றோம். அந்த வகையிலே வடக்கு மாகாண கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையிலே நீண்டகால பிரச்சனையாக இருக்கிறது இந்த இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சனை. இந்த இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு அல்லது இதனை சுமூகமாக கையாண்டு வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தையும் கடல் சூழலையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இலங்கை அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. அதனை காப்பாற்றி தருமாறு நாங்கள் இலங்கை அரசாங்கத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். அந்த வகையிலே அண்மையிலே இந்த இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை தொடர்பாக இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சும் மற்றும் கடற்படையினரும் தாங்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் இந்திய மீனவர்கள் வருகையை கட்டுப்படுத்துவதற்கு பல முயற்சிகள் எடுத்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே அது ஒரு தற்காலிக தீர்வாக இருந்தாலும் கூட வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையிலே இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினைக்கு நீண்டகால தீர்வு ஒன்றைத்தான் இந்த வடக்கு கடற்றொழில் சமூகம் எதிர்பார்த்திருக்கின்றது. அந்த வகையிலே தான் இந்த நீண்டகால தீர்வு இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் அவர்களும் இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் தலையிட்டு இந்த பிரச்சினையை இரு நாட்டு அரசாங்க வெளிவிவகார கடற்றொழில் அமைச்சு மட்டத்திலே ஒரு பேச்சுவார்த்தையை மேற்கொண்டு அந்த பேச்சுவார்த்தையின் ஊடாக நிரந்தர தீர்வை எட்டுவதுதான் எங்களுக்கு சால சிறந்ததாக இருக்கும் என்று வடக்கு கடற்றொழில் சமூகம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது. அதற்கு முன்னுதாரணமாக 2016ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 5ஆம் திகதி இந்திய தலைநகர் புதுடில்லியிலே நடைபெற்ற இரு நாட்டு வெளிவிவகார அமைச்சு மட்டத்திலே இந்த மீனவர் பிரச்சினை தொடர்பாக எட்டப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையிலே இந்த பேச்சுவார்த்தையை ராஜதந்திர ரீதியிலே இந்த அரசாங்கங்கள் இரண்டும் பேசி சுமூகமான தீர்வை எட்டுவதற்கு வழிகோல வேண்டும். அதை வடக்கு கடற்றொழில் சமூகம் மீண்டும் வலியுறுத்தி நிற்கின்றது. இது தற்பொழுது நடைபெறுகின்ற தற்காலிக தீர்வு என்பது எங்களுக்கு பொருத்தமற்றது. நிரந்தர தீர்வை பெற்றுத் தருவதற்கு ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் வடக்கு கடற்றொழில் சமூகத்திற்கு இருக்கின்றது. அதே போன்றுதான் அண்மை நாட்களிலே இந்த தமிழ்நாட்டு மீனவர்களும் சரி, இலங்கையிலும் சரி, தமிழ்நாட்டு மீனவர்களுக்கும் அல்லது வடக்கு கடற்றொழிலாளர்களுக்கும் தமிழ் கடற்றொழிலாளர்களுக்கும் இடையிலே தொப்புள் கொடி உறவு இல்லை என்ற கருத்துக்கள் பரவலாக பேசப்பட்டிருக்கின்றன. எங்களை பொறுத்தளவிலே தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் வடகிழக்கு இலங்கை தமிழர்களுக்குமான தொப்புள் கொடி உறவு அல்லது அண்ணன் தம்பி உறவு என்பது தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு தடையாக இருக்கின்ற தமிழ்நாட்டிலே இருக்கின்ற இழுவை மடி தொழிலை அவர்கள் நிறுத்த வேண்டும். வெறுமனவே காலம் காலமாக அந்த தடை செய்யப்பட்ட இழுவைமடி தொழிலை செய்து கொண்டு அதற்கு தொடர்ந்து இலங்கை கடல் சியோப் ஸ்ரீலங்கா கடல் பகுதியிலே அனுமதி தர வேண்டும் என்று தமிழ்நாட்டிலே இருக்கின்ற தமிழ்நாடு புதுச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த அந்த இழுவைமடி தொழிலாளர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இழுவைமடியை நீங்கள் முற்றாக நிறுத்துங்கள். நீங்கள் முற்றாக நிறுத்தும் பட்சத்திலே நாங்கள் சகோதரத்துவத்தோடும் ஒற்றுமையோடும் பல பங்கீட்டோடு இரு அரசாங்கங்களோடு பேசி நாங்கள் ஒரு சுமூகமான தீர்வை எட்டுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆனால் நீங்கள் தொடர்ந்தும் அந்த இழுவை மடியை செய்து கொண்டு அதற்கு கால அவகாசமோ அதற்கு அனுமதியோ தர வேண்டும் என்று கோருவது பொருத்தமற்ற ஒரு செயல்பாடாகவும் இரு நாட்டு உறவுகளுக்கு அது விரிசலை ஏற்படுத்தும் நிலையை தமிழ்நாட்டு இழுவைமடி மீனவர்கள் நீங்கள் உருவாக்காதீர்கள் என்ற உரிமையோடு உங்களுக்கு இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். ஏனென்று கேட்டால் யுத்தம் முடிந்ததிலே இருந்து இந்த இழுவைமடி கடலுக்கும் கடல் சூழலுக்கும் பாதிப்பு என்பதை நீங்களும் அறிந்திருக்கிறீர்கள், நீங்களும் உணர்ந்திருக்கிறீர்கள், நீங்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். அதன் அடிப்படையிலே நீங்கள் உங்களுடைய அரசாங்கத்தோடு பேசி உடனடியாக மாற்றுத் தொழிலை மேற்கொள்ளுங்கள். இந்த தொழிலை இலங்கை கடலிலோ இந்திய கடலிலோ நீங்கள் சகோதரர் என்ற ரீதியிலே நாங்கள் இந்திய கடலையும் சேர்த்து சொல்கின்றோம் என்றால் இலங்கை இந்திய கடல் பகுதி மிக குறுகிய கடல் பகுதி. உங்கள் கடல் பகுதியிலும் நீங்கள் இந்த சூழலுக்கு பாதிப்பான தொழிலை செய்தால் அது எங்களுக்கும் எங்களுடைய கடலுக்கும் எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் பாதிப்பாக இருக்கும் என்று கூறி நீங்கள் அந்த சட்டவிரோத இழுவை மடியை நிறுத்தி சுமூகமான ஒரு தீர்வுக்கு வருவதற்கு நீங்கள் முன்வர வேண்டும். வெறுமனவே இலங்கை கடற்படையவோ அல்லது இலங்கை கைது செய்யும் போது நீங்கள் உங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துவது பொருத்தமில்லாத ஒன்றாக வடக்கு கடற்றொழில் சமூகம் கருதுகிறது. நீங்கள் அந்த இழுவை மடியை நிறுத்தினால் இந்த பிரச்சினை சுமூகமான தீர்வை எட்ட முடியும், எட்டலாம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அதே போன்றுதான் எங்களுடைய தமிழ்நாட்டிலே இருந்து கச்சதீவை மீட்டால் இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணலாம் என்று தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் ஏனையவர்களும் தற்பொழுதைய காலத்திலே கூறி வருகின்றார்கள். நாங்கள் ஒரு செய்தியை தமிழ்நாட்டு மீனவர்களுக்கும் அல்லது தமிழக முதலமைச்சர்களுக்கும் தெரிவிக்கின்றோம். அதாவது கச்சதீவை அண்மித்த பகுதியிலே மீன்பிடிக்கும் போது ஒரு சில படகுகள் கைது செய்யப்படுகின்றார்கள். ஆனால் நேரெதிரே பருத்தித்துறை தொடக்கம் முல்லைத்தீவு வரையான பகுதியிலே அந்த இழுவைமடி படகுகள் எல்லை மீறி சட்டவிரோதமான தொழிலிலே ஈடுபடுகின்றார்கள். ஆனால் இலங்கை சியோப் ஸ்ரீலங்கா கடல் பகுதியிலே எங்கு கைது செய்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஊடகங்களும் அல்லது தமிழ்நாட்டினுடைய தலைவர்களும் கச்சதீவுக்கு அண்மித்த பகுதியிலே மீன்பிடித்த போது மீனவர்கள் கைது செய்யப்பட்டார்கள் என்று உண்மைக்கு புறம்பான செய்தியை நீங்கள் தெரிவிப்பது உண்மையிலே எங்களுக்கு கவலை அளிக்கின்றது, வேதனை அளிக்கின்றது. அதே போன்றுதான் இந்த அரசாங்கம் புதிதாக பதவியேற்று இருக்கின்ற பொழுதும் கூட அந்த ஒவ்வொரு மாவட்டங்களிலும் புதிதாக மீன்பிடி அபிவிருத்தி குழு கூட்டங்களை முன்னாயத்தமாக ஆரம்பித்து நடத்தி வருகின்றது. அந்த கூட்டங்கள் கடந்த வாரம் கூட கடந்த மாதம் யாழ் மாவட்ட செயலகத்திலே நடைபெற்றிருக்கின்றது. ஆனால் அது ஆரம்ப கூட்டமாக இருக்கிறபடினால் எதிர்காலத்தில் அந்த கூட்டத்தின் ஊடாக மீனவர்களுடைய பிரச்சினையை தீர்ப்பதற்கான பொறிமுறைகளை உருவாக்கி அதன் ஊடாக தீர்வு பெறக்கூடிய சூழ்நிலையை கடற்றொழில் அமைச்சர் அவர்களும் பிரதி அமைச்சர் அவர்களும் மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் வடக்கு மாகாணத்திலே தான் அதிகமான சட்டவிரோத முறையற்ற தொழில்கள் நடைபெற்று வருகின்றது. அதனை கட்டுப்படுத்துவதற்கு இந்த மீன்பிடி அபிவிருத்தி குழு கூட்டம் சால சிறந்ததாக அமைய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் ஏனைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களோடு மீனவர் பிரச்சனை ஆராயும் போது அது ஒரு குறிப்பிட்ட சில நேரங்களிலே அது கடந்து செல்கின்றது. அந்த வகையிலே தனியான ஒரு மீன்பிடி அபிவிருத்தி குழு கூட்டத்தை நாங்கள் வரவேற்கின்றோம். அதை எதிர்காலத்தில் மீனவருடைய பிரச்சினையை நீண்டகால நோக்கிலே தீர்க்கக்கூடியதும் முடிவெடுக்கக்கூடியதுமாக அது மாற வேண்டும் என்று எதிர்பார்ப்போம். அதே போன்றுதான் அந்த வடக்கிலே இருக்கின்ற சீன கடலட்டை தொடர்பான பிரச்சனைகள் அந்த கூட்டத்திலே பிரஸ்தாபிக்கப்பட்ட போது தற்போது 300க்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் கிடைத்திருப்பதாகவும் இந்த வருடம் அந்த கடலட்டை பண்ணைகள் வழங்குவதில்லை என்ற முடிவை நெக்டா நிறுவனத்தினுடைய பணியாளர் அந்த கூட்டத்திலே தெரிவித்திருக்கின்றார். ஆனால் அந்த நாங்கள் வேண்டுவது வடக்கிலே நெக்டா நாரா நிறுவனத்தினாலே ஆய்வு செய்யப்பட்ட கடல் ஆய்வு அறிக்கைகளை மக்களுக்கு வெளிப்படுத்தி அல்லது அந்த திணைக்களங்களுக்கு வெளிப்படுத்தி ஆய்வின் ஊடாக திட்டத்தை மேற்கொள்ள வேண்டும். வெறுமனவே கடந்த காலங்களிலே ஆய்வுகள் இன்றி மேற்கொள்ளப்பட்ட திட்டங்களினால் எங்களுடைய கடல் சூழலும் பாரம்பரிய சிறு மீனவரும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். சீன நாட்டு மக்களுக்கு உணவாக அல்லது மரபணு மாற்றப்பட்ட கடலட்டையை இங்கே வளர்த்து அந்த நாட்டு மக்களுக்கு ஏற்றுமதி செய்து உணவை வழங்குகின்றோம். ஆனால் எங்களுடைய கடலும் எங்களுடைய எதிர்கால சந்ததிக்குமான உணவை பற்றி நாங்கள் சிந்திக்கவில்லை. எனவேதான் அந்த சீன கடலட்டை என்பது தொடர்பானது தெளிவான விஞ்ஞான ரீதியான ஆய்வுகளை மேற்கொண்டு கடல் சூழலுக்கும் பாரம்பரிய மீனவர்களுக்கும் பாதிப்பில்லாத வகையிலே இந்த திட்டங்களை முன்கொண்டு கொண்டு செல்ல எங்களுடைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் வடக்கு கடற்றொழில் சமூகம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம் என்ற செய்தியையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
இன்றைக்கும் கடல்ல முழுக்க வெளிச்சங்கள் வெளிச்சங்கள் என்று சொன்னால் கடல் திருவிழா போலதான் கடல்ல வெளிச்சம் பாய்ச்சுறாங்க. அது சம்பந்தமான முறையில் போன மாதம் 25ஆம் தேதி யாழ்ப்பாணம் கடற்தொழிலாளர் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் கதைச்ச பொழுது தாங்கள் 2 கிழமைக்குள்ளே இறுக்கமான நடவடிக்கை எடுக்கிறதாக கடற்தொழில் அமைச்சர் உதவி பணிப்பாளர், யாழ் மாவட்ட கடற்தொழில் நீதித்துறை உதவி பணிப்பாளருக்கும் நேவிக்காரருக்கும் சொல்லியிருந்தார்கள். ஆனால் அது வந்து நடைமுறை படுத்துறது மாதிரி எங்களுக்கு தெரியவில்லை. இன்று வரையும் லைட் பாட்டி தான் மீன் பிடிக்கிறார்கள். அதே மாதிரி வெத்திலக்கடியில சுருக்கு வலைகள், இன்றைக்கு ஒரு சுருக்கு வலைக்கு லட்சக்கணக்கில் காசுகளை வேண்டிக் கொண்டு ஒரு 5-6 மீனவர்கிட்ட, 5-6 சுருக்கு வலை மீனவர்கிட்ட லட்சக்கணக்கில் ஒரு கிழமைக்குன்னு சொல்லி லட்சக்கணக்கில் காசுகளை வேண்டிக் கொண்டு அவங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்ட உடனே அவர்கள் மீன் பிடிக்கலாம், நாங்களே சுருக்கு வலை ஓட்டி மீன் பிடிக்கலாம் மற்ற சுருக்கு வலைக்காரர்கள் தொடர்ந்து மீனை பிடிச்சு கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய அதிகாரிகள் மேல் லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு சுருக்கு வலை அடிக்க விட்டால் அப்ப மற்ற மீனவர்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்து மற்ற சுருக்கு வலைக்காரர்கள் தொழிலை செய்கிறார். இன்றைக்கு 600 ரூபா வித்த சூட இன்றைக்கு 200 ரூபாய்க்கு வந்திருக்கு இந்த சுருக்கு வலையால. இன்றைக்கு சுருக்கு வலை ஒரு சின்ன குஞ்சு மீன்ல இருந்து முழு மீனையும் பிடிச்சு தங்களுக்கு தேவையான மீனை எடுத்துக்கொண்டு மீனை மிச்ச மீனை கொட்டி கொண்டு போறாங்க, கடல்ல கொட்டி போட்டு போறாங்க. இன்றைக்கு கடல் நாசமா போகுது, எங்களோட கடல் வளம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு. அப்ப இதுகளை கருத்துல கொண்டுதான் கடல் நாங்கள் வந்து போன மாசம் 25ஆம் தேதி ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் கதைக்க வலிக்கிட கூட்டத்தை இடையில முறிச்சு இடையில தாங்கள் முல்லைத்தீவுக்கு போகணும், அப்புறம் அடுத்த கூட்டத்தில் நீங்கள் கடிதங்கள் எழுதி தாருங்கோ, நீங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் கடிதங்களை பார்த்து அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி போட்டு ராஜாங்க அமைச்சர்கள் தெரிவித்து போட்டு உடனடியாக எழும்பி போய்விட்டார்கள். ஆனால் நாங்கள் வந்து கடிதம் எழுதி கொடுத்து இவியட்ட நாங்கள் வந்து எங்களை இந்த பிரச்சனையை கதை கொடுத்ததுக்கு இல்லை. ஏனென்று சொன்னால் நாங்கள் கேட்கிறது சட்டங்களை நடைமுறைப்படுத்த சொல்லி, அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட சட்டங்களை நடைமுறைப்படுத்த சொல்லி தான் நாங்கள் கேட்கிறோமே தவிர எங்களுக்கு வேற ஒன்று நாங்களுக்கு கேட்கல. இப்போ 96ஆம் ஆண்டு கடத்தொழில் 2ஆம் இலக்க சட்டம் இருக்கு. 2ஆம் இலக்க சட்டத்தில் 16 தொழில் தடைன்னா இப்போ ரோலர் உள்ளூர் இழுவப்பட உட்பட 16 தொழில் தடை. உண்மையின்படி நாங்கள் இன்றைக்கு இந்தியா இழுவப்பட எல்லை தாண்டி வருது, எல்லை பாட்டு தாண்டி வருது, எங்களுக்கு கடல் வளத்தை அளிக்கிறார், நாசமா போகுது, இந்தியா இழுவப்படையை கைது செய்யணும், அவங்களை எல்லை தாண்ட விடக்கூடாது, நிப்பாட்ட நாங்கள் கத்தி கொண்டிருக்கிறோம். அதைத்தான் இன்றைக்கு உள்ளூர் இழுவப்படகும் இந்த உள்ளூர்ல செய்து கொண்டிருக்கு. அப்போ எல்லாரும் வந்து எங்கள் இந்த கடத்தொழில் மக்களை பிரிச்சாண்டு தங்களோட தங்களோட சுயநலவாதத்துக்காக தாங்கள் லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு எங்களை இந்த கடத்தொழில் மக்களை எல்லாரும் பிரிச்சாடுறாங்க. அது அரசியல்வாதிகளாக இருக்கலாம், கூட்டுறவு திணைக்களமாக இருக்கலாம். அப்ப இன்றைக்கு கடத்தொழில் அமைச்சர் வந்தவரும் இன்றைக்கு ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்தாரா இந்த கடத்தொழிலை பற்றி? உள்ளூர் உள்ள படை நிறுத்தினாரா? சட்டவிரோதமான தொழில் எதை நிறுத்தினார்? நாங்கள் நேவிக்காரனை கேட்டால் நேவிக்காரன் என்ன சொல்றார்? தங்களுக்கு பாதுகாப்பு அமைச்சு இந்த செயலாளர் என்று கடிதம் வந்தால் தான் தாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று. இதே யாழ் மாவட்ட வடமாகாண கட்டளை தளபதியுடைய கூட்டத்தில் இருந்தவர் அந்த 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 நேவி கடற்படை தளபதி சொன்னாலே 100க்கு 100 உண்மை இருக்காரு. ஏனென்று சொன்னா சட்டவிரோதமான அது மாதிரி தொழில் செய்யறான்னு அவன் கரையிலே வச்சு தடை செய்யப்பா. ஏன் நாங்கள் கடல்ல போய் எங்கே அவங்க தேடி பிடிக்கிறது? எத்தனை பேர் தேடி பிடிக்கிறது? அப்ப முதல்வர் கூட்டத்தில், முதல் இருந்த கடத்தொழில் அமைச்சர் கூட்டத்தில் ஒரு நீதித்துறை அதிகாரி சொன்னார், தங்களுக்கு அதிகாரம் தந்தால் இத்தனை கண்ணுக்கு மேல சுருக்கு வேலை செய்கிறார்கள், தாங்கள் கரவழியை போய் பிடிப்ப வேண்டும். இன்றைக்கு என்ன செய்கிறீர்கள்? பிடிக்கிறீர்களோ?
ஒரு தரமே பிடிப்பார் இல்லை. இன்றைக்கு யார் சுருக்கு வேலை செய்கிறான், யார் லைட் கட்டுறான், யார் குளதள்றான், யார் டைனமைட் அடிக்கிறான், யார் தோழர்கள் இருக்கிறான் எல்லாருக்கும் தெரியும். சட்டவிரோதமான தொழிலாளி எல்லாருக்கும் தெரியும். ஏன் உங்களால் நடைமுறைப்படுத்த இல்லை? உங்களுக்கு நீங்கள் பயந்தா போலீஸ் எஸ்டிஎஃப் கூட்டிட்டு போவார், கூட்டிக் கொண்டே அவர் சட்டத்தை நடைமுறைப்படுத்திக்குவார். இதுதான் எங்கள் இந்த கடத்தொழில் பிரச்சனையாக போய்கொண்டிருக்கு. நாங்கள் இது சம்பந்தமாகத்தான் நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா எம்பியை கண்டு எங்களோட பிரச்சனைகளை அவர்கள் ஊடாகத்தான் நாங்கள் பாராளுமன்றம் சரி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் சரி எடுத்துக்கொண்டு போறதுக்குரிய ஒரு தீர்மானத்தை நாங்கள் எடுத்துட்டு கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.